ஆன்மீகம் ஆனந்தம் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஆதிசங்கரர் அருளிய சௌந்தரிய லகரியில் 38வது ஸ்லோகத்தையும் அதற்குரிய மகிமையையும் இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். சௌந்தரிய லகரியில் ஒவ்வொரு ஸ்லோகத்திற்கும் ஒவ்வொரு பலனுண்டு. இந்த ஸ்லோகத்தை துதிப்பதினால் பாலாரிஷ்டம் நீங்கிவிடும். ஸ்ரீ குருப்யோ நமஹ. சமுன்மீலத் சம்வித் கமலமகரந்தைகரசிகம் பஜேஹம் சத்வந்த்வம் கிமபி மகதாம் மானசச்சரம் யதாலாபாதஷ்டாதசகுணித வித்யா பரிணதிஹ யதா தத்தே தோஷாத் குணமகிலமத்யః பய இவ. இந்த ஸ்லோகத்திற்குரிய தமிழ் விளக்கத்தை பார்க்கலாம். ஆகாயத்திலிருந்து தோன்றியது வாயு. உடலில் இதன் இருப்பிடம் அநாகத சக்கரம். அநாகதத்தில் இரு தெய்வீக அன்னப்பேடுகளாக தியானிப்பதன் மேன்மை இந்த ஸ்லோகத்தில் விளக்கப்படுகிறது. அநாகதத்தில் காமேஸ்வரரும் காமேஸ்வரியும் அதி தெய்வீகமான இரு ஹம்சங்களாக சஞ்சரிக்கின்றனர். நன்கு மலர்ந்த ஞானமென்னும் தாமரையின் மகரந்தத்தேனை தாம் மட்டுமே பருகி ஆனந்திக்கின்றனர். இவ்வண்ண பேடுகள் ஞானிகளின் நிர்மலமான மனம் என்னும் தடாகத்தில் மகிழ்வோடு நீந்தி இன்பமயமாக ஒலி எழுப்பி ஒன்றுடன் ஒன்று சம்பாஷித்துக் கொள்கையில் அதிலிருந்து 18 என கணக்கிடப்படும் கலைகள் தோன்றுகின்றது. ரிக், யஜுர், சாம, அதர்வனம் என்னும் 4 வேதங்கள், சிக்ஷா, கல்பம், வியாகரணம், நிருத்தம், சந்தஸ், ஜோதிடம் என்னும் 6 அங்கங்கள், தர்மசாஸ்திரம், புராணம், மீமாம்சா, நியாசம், மாயா வித்யை, ஸ்ரீவித்யை, அபரவித்யை, பரவித்யை ஆகிய 8 வித்யைகளுடன் சேர்ந்து மொத்தம் 18 வித்யைகள் ஆகும். இதில் மோட்சத்திற்கு காரணமான ஸ்ரீவித்யை மட்டும் மேன்மை பொருந்தியது. ஸ்ரீவித்யில் முக்கியமான அங்கமாக 16 பீஜங்களை கொண்ட ஷோடசி மந்திரம் கூறப்படுகிறது. இந்த மந்திரம் ஜபிக்கப்படும் போதே இதோடு கூட குருவும் தேவியும் கூட ஸ்மரிக்கப்படுவதால் இதுவே இங்கு அஷ்டாதச உனித வித்யா என்னும் பதத்தால் குறிப்பிடப்படுவதாக கொள்ளலாம். கண்கூடான இவ்வுலகில் ஹிமாச்சலத்திலுள்ள மானசரோவரத்தில் வசிக்கும் அன்னப்பறவைகள் பாலும் நீரும் கலந்து இருக்குமானால் அதில் நீரை நீக்கிவிட்டு பாலை மட்டுமே தனியாக பிரித்துவிடும் தன்மை கொண்டதேயன்றி பாலோடு கலந்த நீரையும் பாலாக மாற்றும் வல்லமை கொண்டதன்று. ஆயின் இவ்விரு தெய்வீக அன்னப்பேடுகளோ உபாசகனின் குறைகளை தவிர்த்து குணங்களை மட்டும் கொள்வதோடல்லாது குற்றங்களையும் நற்குணங்களாக மாற்றும் வல்லமை கொண்டது. விராட வடிவில் வாயுலிங்கமான ஆவுடையார் கோவில் இந்த ஹம்சத்வந்த்வ உபாசனைக்கு உரிய இடமாகும். கிரகஸ்தர்கள் 10 இதழ் தாமரை வரைந்து அதில் பசு நெய்யிட்ட விளக்கேற்றி அஜபா மந்திரத்தினால் ஹம்சங்களை ஆவாகனம் செய்து ஷோடசோ உபசார பூஜை செய்ய வேண்டும். அஜபையின் எண்ணிக்கையில் ஒரு அக்ஷரத்திற்கு 1 லட்ச வீதம் இந்த ஸ்லோகத்தை தியானிப்பவர்களுக்கு சிகிஜ்வலா வடிவில் ஈசனும் சிகினி வடிவில் தேவியும் காட்சி அளிப்பார்கள்.
அநாகத தியானத்தில் வடிவம், மேன்மை, பலன் என எதையும் இப்படித்தான் என்று குறிப்பிட்டு கூற இயலாது. இது தனிப்பட்ட முறையில் முயன்று அனுபவித்தால் மட்டுமே புரியக்கூடும். எளிதாக சொல்ல வேண்டுமென்றால் தேவியின் பிரம்மாண்டமான சக்தியையும் அவள் அனைத்திற்கும் மேலானவள் என்பதையும் விளக்குகிறது. தேவி பிரதாபியாக இருப்பதால் அவள் வேறு எந்த தத்துவத்திற்கும் அடிபணிய வேண்டிய அவசியமில்லை என்றும் கூறுகிறது. பாலாரிஷ்டம் நீங்குவதற்கு இந்த ஸ்லோகத்தை துதிக்க வேண்டும். பால என்பது குழந்தை பருவத்தை குறிக்கிறது. அரிஷ்டம் என்பது தோஷம் அல்லது கண்டம் என்று பொருள்படும். அதாவது குழந்தை பருவ தோஷம் அல்லது குழந்தை பருவ கண்டம் என்று பொருள்படும் சமஸ்கிருத வார்த்தையாகும். பாலாரிஷ்டம் என்ற சொல் குழந்தைகள் பருவத்தில் எதிர்கொள்ளும் உடல்நலக் குறைவுகள் அல்லது ஆபத்துக்களை குறிக்க பயன்படுத்தப்படுகிறது. இது ஆயுள் ஸ்தானத்துடன் தொடர்புடைய தோஷமாகும். இந்த தோஷத்தை நீக்குவதற்கு இந்த ஸ்லோகத்தை துதித்து அம்பாளுக்கு நைவேத்தியமாக தேனை படைத்து வழிபட வேண்டும். இது போன்ற ஸ்லோகங்களுக்கும் ஆன்மீக விஷயங்களுக்கும் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நடக்கட்டும், நன்மையே பிறக்கட்டும். நன்றி, வணக்கம்.